ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Pushpalatha Aanmiga Slogam உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னா பூரிஜகந்நாத பெ௫மாள், அதுவும் சனிக்கிழமையா இருக்கு, பெருமாளை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஜெகநாதர், பலராமர், சுபத்ரா இங்க மூன்று பேரும் காட்சி அளிக்கிறாங்க. இது வந்து இந்த இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று இருக்கு, ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன். இப்போ வந்து ஒரு வேட்டையாடுறவர் வந்து ஒரு காட்டுல வேட்டையாடிட்டு இருக்கும்போது தெரியாம வந்து கிருஷ்ணர் அவர் அந்த அம்பு அந்த அம்பு வந்து கிருஷ்ணர் மேல பட்டுடுச்சு. கிருஷ்ணர் மேல பட்ட உடனே அந்த கிருஷ்ணர் வந்து எப்படி ஆயிட்டாருன்னா அந்த மரணம் அடைஞ்சோன்னு ஒரு கட்டையா மாறிடுறாரு. அந்த கட்டையை எடுத்துட்டு போய் அந்த வேடன் என்ன பண்றாரு, பூரி இந்த கடல்ல போட்டுடுறாரு. பூரி கடல்ல போட்ட உடனே அப்புறம் அந்த மன்னர் இந்திர இந்திரத்யும்னன்ற ஒரு மன்னன் இருக்காரு. அந்த மன்னனுடைய கனவுல கிருஷ்ணர் போய் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல ஆஹ் வந்து இப்ப அந்த பூரி உரிய கடல்ல ஒரு கட்டை மிதந்து வருது, அதை நீங்க எடுத்து சிலையா பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேட்ட உடனே மன்னர் என்ன சொல்றாரு, மன்னர் தன்னுடைய ஆட்களை அனுப்பி அந்த கட்டையை எடுத்துட்டு வர சொன்னாரு. எடுத்துட்டு வர சொல்லிட்டு தச்சர்கள்லாம் உள்ள வந்துட்டாங்க. ராஜாவுடைய அரண்மனையில இந்த சிலை செய்யறதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டாங்க. பட் ஆனா பாத்தீங்கன்னா அந்த மரத்துல வந்து இந்த உளி வந்து இறங்கவே இல்லை, உளி வந்து உடஞ்சு போகுது. எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, அப்ப வந்து உளி வந்து உடஞ்சிடுது. கடைசியா வந்து அவர் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, கிருஷ்ணரே ஒரு அவதாரம் எடுத்துட்டு வந்து ஒரு மனித வடிவத்துல தச்சரா வந்து மன்னன் கிட்ட சொல்றாரு, நான் இதை செய்யறேன் அப்படின்னு. அப்போ வந்து எத்தனை நாள் ஆகுனா இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள நான் முடிச்சிடுறேன் வேலையை. ஆனா கதவை வந்து நீங்க திறக்க கூடாது, கதவை திறந்து திறந்து பார்க்க கூடாது நான் வேலை செய்யும் போது அப்படின்னு சொன்ன உடனே ராஜாவும் சரின்னு சொல்லிட்டாரு. ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து உளி சத்தம் கேட்டுச்சு. கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாரு, வேலை நடந்துட்டு இருக்குன்னு நினைச்சாரு. அதுக்கப்புறம் சத்தம் வரலன்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் வந்து கதவை திறந்தாரு. கதவை திறந்த உடனே அவருக்கு கோபம் வந்துடுச்சு. யாரே ம அந்த தச்சர் உருவுல இருந்த சாட்சாத் பெருமாள் அவர் என்ன சொல்றாரு, இனிமேல் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நான் வந்து இதே மாதிரி எப்படி இது அறகுறையா இருக்கோ அதை அப்படியே கொண்டு போய் நீங்க கோவில வச்சு பிரதிஷ்டை பண்ணிடுங்க அப்படின்றாரு. அதே மாதிரியே இப்ப கூட வந்து அந்த முழு உருவமும் செதுக்கப்படாத நிலையில சுபத்ரா, பலராமர், ஜெகநாதர் மூன்று பேரும் அழகா காட்சி கொடுக்குறாங்க. இது வந்து காண கிடைக்காத ஒரு அற்புத காட்சி. இங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா துவாரகா, அப்புறம் பத்ரிநாத், ராமேஸ்வரம், அதுக்கு அடுத்தது ஜெகநாத், பூரி ஜெகநாத், இதெல்லாம் வந்து ஒரு புண்ணிய ஸ்தலங்களுடைய வரிசையில இந்த பூரி ஜெகநாத்தும் ஒரு புண்ணிய ஸ்தலம்.
இந்த ஸ்தலத்துல வந்து தரிசிக்கிறதுக்கு நமக்கெல்லாம் ஒரு பாக்கியம் கிடைச்சா அது ஒரு பெரும் பாக்கியம், ஜெகநாதரை தரிசிக்கிறது. அதுவும் சனிக்கிழமை பௌர்ணமியில வந்திருக்கோம். அது இல்லாம இங்க வந்து என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, பானைங்க வந்து அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா வச்சிடுறாங்க பானைங்க. அந்த பானையில வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிற அந்த பானை சாதம் மட்டும் வெந்துடுது. டக்குன்னு அடியில இருக்கிறதெல்லாம் அடியில இருக்கிறத விட மேல இருக்க பானையில சாப்பாடு வந்து வெந்துடுது. இங்க வந்து பிரசாதத்துக்கு பஞ்சமே இல்லை. நிறைய பிரசாதங்கள், நிறைய இனிப்புகள், நல்ல தரிசனம். இன்னைக்கு ரொம்ப மனப்பூர்வமா ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நல்லா வேண்டிக்கிட்டேன். எல்லாரும் நல்லா வளமும் ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம இங்க கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்ததுனால ஒரு நாராயணியத்துல ஒரு ஸ்லோகம், சாந்திரானந்தவ போதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமகசத சகஸ்ரேன நிர்பாஷ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனரரு புருஷதாத்மகம் பிரம்மதத்வம் தத்தாவத் பாதி சாக்ஷாத் குருபவனபுரே அந்த பாக்யம் ஜனானாம். நம்ம வந்து ரொம்ப பாக்கியம் செஞ்சிருக்கிறோம் இந்த பூரி ஜெகநாதருடைய மண்ணை மிதிக்கிறதுக்கு. எல்லோரும் எல்லா வளங்களையும் பெற்று நன்றாக இருக்கும்படி பிரார்த்தனை செஞ்சிருக்கேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஜெய் ஸ்ரீ
ஜெய் ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத், ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
பாருங்க இந்த கோபுர தரிசனம். இந்த சக்கரத்தை பத்தி நம்ம சொல்லவே இல்லையே. இது வந்து சுதர்சன சக்கரம். இது வந்து அபயஹஸ்தம். மக்களுக்காக நம்ம அது பார்த்த உடனே பார்த்த உடனே நமக்கு வந்து ஒரு காட்சி கொடுக்குற மாதிரி சுதர்சன சக்கரத்தை பெருமாள் வந்து மேல வச்சிருக்காரு. இந்த சுதர்சன சக்கரத்தை எல்லாம் தரிசனம் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.